அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று அம்பத்தூரில் ரோட்டரி சங்கம் ஜெமினி குழுமம் மற்றும் முப்பது சங்கங்கள் இணைந்து ஜெமினி ரோட்ரி பேட்மிண்டன் டோர்னமெண்ட் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அதை தொடக்கி வைத்து உங்கள் முன் பேசிக் பேசிக்கொண்டிருக்கின்றேன் பேட்மிண்டன் விளையாட்டு இன்று இந்தியாவிலே மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது ரோட்டரி சங்கங்கள் போன்று அமைப்புகள் மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் ரோட்ரி சங்கமும் அரசும் சேர்த்து இந்தியாவிலே போலியோவை ஒழித்தோம் என்று இந்தியா ஹாஸ் இராடிகேட்டட் போலியோ அதற்கு ஒரு முக்கிய காரணம் ரோட்டரி சங்கம் பன்னாட்டு ரோட்டரி சங்க நிறுவனமும் இந்தியா சங்க ரோட்டரியும் சேர்ந்து கடந்த இருபது இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இணைந்து செயல்பட்ட காரணத்தால் போலியோவை ஒழித்திருக்கின்றோம் அதே போன்று இந்த பேட்மிண்டன் விளையாட்டு இதற்கு தமிழ்நாட்டில் இன்னும் கூடுதலாக உள் விளையாட்டு அரங்குகள் வேண்டும் விளையாட்டு கட்டுமானங்கள் வேண்டும் அதாவது இண்டோர் பேட்மிண்டன் ஸ்டேடியம் நமக்கு வேண்டும் மற்ற மாநிலங்களில் அதிக அளவிலே இண்டோர் பேட்மிண்டன் ஸ்டேடியம் பல ஸ்டேடியங்கள் ஆனால் அரசு நடத்துகின்ற பேட்மிண்டன் ஸ்டேடியம் அந்த அளவுக்கு இல்லை அதிகமாக ஒரு நாலு தான் இருக்கு அதுவும் பழுதடைந்து சரியான முறையிலே பராமரிப்பு இல்லை அதனால் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவருக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள் ஹைதராபாத்ல கோபிச்சந்த் நடத்துகின்ற ஒரு அகாடமி போன்று அசாமில் சர்மா முதலமைச்சர் அகாடமி போன்று தரத்தில் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டில் சென்னையில மிகப்பெரிய அளவில் ஒரு பேட்மிண்டன் டோர்ன உள் விளையாட்டு அரங்கம் இன்டோர் ஸ்டேடியம் ஒன்று கட்ட வேண்டும் அப்படி கட்டினால் இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்ஸ் நடத்துவதற்கு எங்களுக்கு உதவும் அது எதுவாக இருக்கும் தமிழ்நாடு பேட்மிண்டன் கழகத்தின் தலைவராகவும் இந்திய பேட்மிண்டன் கழகத்தின் துணை தலைவராகவும் இதை நான் சொல்கிறேன் ஏன்னா இங்க சென்னையில பல இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் எங்களால் நடத்த முடியல காரணம் இடம் இல்லை இடம் இருந்ததுன்னா பெரிய டோர்னமெண்ட் எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல நடத்தலாம் சென்னையில நடத்தலாம் ஏன்னா இப்போ சமீபத்துல சென்னையில நாங்க ரொம்ப சிரமப்பட்டு தமிழ்நாடு அரசு உதவிடுன்னுதான் நடத்தணும் நேஷனல் சப் ஜூனியர் பேட்மிண்டன் டோர்னமெண்ட் நடத்தணும் அதுல இருபது பைனலிஸ்ட்ல பத்து பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அஞ்சு பைனல்ஸ்ல மூணு பைனல்ஸ் தமிழ்நாடு ஜெயிச்சது இது மிகப்பெரிய ஒரு சாதனை ஆனா எங்களுக்கு இன்னும் வசதிகள் ஏற்படுத்தினா மிகப்பெரிய அளவுல எங்களால உலக அளவுல எங்களால வெற்றி பெற முடியும் இது அரசுக்கு என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன் ஏதாவது கேள்விகள் இருக்கா ஒரு நிமிஷம் அதான் இப்ப நான் இந்த பிரச்சனை சம்பந்தமா கலைஞர் மருத்துவமனையில இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு மருத்துவர் பாலாஜி என்பவர் குத்தி தாக்கப்பட்டார் அதற்கு மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என பல முறை நான் சொல்லிருக்கிறோம் இப்ப முதல்ல கடந்த காலத்துல சொல்லிட்டு வரோம் சட்டங்கள் இருக்கு ஆனா பாதுகாப்பு இல்லை சட்டங்கள் நிறைவேற்றப்பட நடைமுறைப்படுத்தல அதுல முக்கியமான காரணம் என்னன்னா மருத்துவர்களுக்கு வேலை பலு அதிகம் போதுமான மருத்துவர்கள் கிடையாது போதுமான செவிலியர்கள் கிடையாது வேலை பலு அதிகம் இல்லை இப்ப புதிய மருத்துவர்கள் நியமனம் செய்ய அரசு தயங்கி கொண்டிருக்கிறது எவ்வளவு தகுதியான பேர் இருக்கிறாங்க ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் தகுதியானவர்கள் இருக்கிறாங்க ஆனா அரசு உடைய கொள்கை முடிவு என்னன்னா நாங்க இதுக்கு பிறகு வந்து தற்காலிகமாக தான் நாங்க எடுப்போம் கான்ட்ராக்ட்ல எடுப்போம் டெம்பரரி எடுப்போம் இதுதான் அரசு ஒரு கொள்கையா அறிவிச்ச அறிவிக்காத கொள்கை முதலமைச்சர் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு முன்பு அவர் கொடுத்த வாக்குறுதி நாங்கள் வெற்றி பெற்றால் அரசு அதாவது தமிழக அரசில் கிட்டத்தட்ட ஐந்தரை லட்சம் இடங்களை பணியிடங்களை நாங்கள் நிரப்புவோம் என்று சொன்னார் முதலமைச்சர் ஐந்தரை லட்சம் ஆனால் இரண்டு மாதத்திற்கு முன்பு சட்டமன்றத்திலே இதே முதலமைச்சர் பேசிய நேரத்தில் இது வரைக்கும் அறுபத்தி எட்டாயிரம் பேர் அரசு பணிகளுக்கு நாங்கள் நியமனம் பண்ணியிருக்கிறோம் அதுல முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் தற்காலிக பணியாளர்கள் டெம்பரரி அப்போ இதுதான் இது மருத்துவத்துறையிலே தான் போக்குவரத்து துறையில இருந்து தான் மின்சாரத்துறையிலேருந்து இதுதான் நடக்குது பற்றாக்குறை இருக்குது அதுல வந்து பிரைவேடைசேஷன் செய்வதற்காக இது வந்து முன்னோட்டமாக இது கான்ட்ராக்ட்ல கொடுக்குறாங்க புதுசாக எதுவும் சேர்க்கறது கிடையாது தேர்தலுக்கு முன்பு பெரிய வாக்குறுதி கொடுப்பாங்க நாங்கள் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் கொடுப்போம் வந்த உடனே கொடுப்போம் ஒரே வாரத்துல கையெழுத்து போடுவோம்லாம் சொன்னாங்க இன்னைக்கு பழைய ஓய்வூதியம் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இல்ல கிடைக்கல உலக காலமா போராடிட்டு வராங்க இந்தையில எட்டு மாநிலங்கள்ல பழைய ஓய்வுதியம் கொடுத்துட்டு ஆனா தமிழ்நாடுல குடுக்கிறதுக்கு இவங்களுக்கு மனசு இல்ல இவங்களுக்கு. அதனால இது போன்ற பல நிரந்தர பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாம் இருக்கு. முதலமைச்சர் கவனம் செலுத்துவதா எனக்கு ஒன்னு தெரியல. எங்க கருத்துதான் தான் சொல்லிருக்காங்க. என்ன இப்போ ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சிகளும் ஆட்சி செய்து வருகிறார்கள் இந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலத்திற்கு பிறகும் சென்னையோட நிலையை பாருங்கள் மழை என்ற ஒரு வார்த்தை வந்தவுடன் அடுத்தது அரசு ஊழியர்கள் அரசாங்கம் என்ன செய்யறாங்கன்னா படகுகள் எங்க இருக்குன்னு தேடிட்டு போயிருக்காங்க ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆட்சி செய்தோம் இன்னைக்கு சரியான முறையில வடிகால் கட்டுமானங்கள் அமைக்காத காரணத்தால் மழை பெய்தால் அடுத்தது போட் எங்கடா இருக்குது போட்டு எடுத்துட்டு வாங்க போட்டு இறக்குங்கன்னு சொல்ற நிலைக்கு நம்ம இருக்கிறோம் அப்போ இதுதான் முன் வளர்ச்சியா இதுதான் மாடல்லா திராவிட மாடல்லா எவ்வளவு உலகத்துல எத்தனையோ நாடுகள்ல இருக்கு எவ்வளவு மழை பெய்தாலும் அங்க தண்ணி நிக்காரு நிக்கிறது தண்ணி அது நிக்கிறது மட்டும் இல்லை அந்த தண்ணியை சேமிக்கிற தன்மை உள்ள இப்போ டோக்கியோ எடுத்துங்க டோக்கியோல இல்லை எவ்வளவு மழை பெய்ஞ்சாலும் ரோடுக்கு மேலே இருக்கு அடியில இருக்கும் அந்த தண்ணியை அப்படியே தேக்கி வச்சுக்கிட்டு அதை சேமிச்சு அதை பயன்படுத்துகின்ற தன்மை அட இங்க எப்படியோ அதெல்லாம் போய் அடிச்சி கிடிச்சி போயிடுது நின்று கிண்ணு அதனால தண்ணி நிக்குிறதுனால அந்த கொசு வந்து மலேரியால இருந்து பைலரியா இருந்து எல்லா பிரச்சனையும் வந்து காலரால இருந்து அது மாதிரி நிறைய இருக்கு இன்னும் நம்ம மழை இன்னும் பெய்யல பெய்ய போது வடகிழக்கு இன்னும் தீவிரமா வரும் வரப்போகுது என்ன செய்ய போறாங்க தெரியல. காலநிலையை மாற்றறது பத்தி

பாட்டாளி மக்கள் சொல்ல எத்தனையோ யோசனைகள் ஆவணங்கள் எங்க இருக்கு யோசனைகள் அந்த புக்கை படிங்க அதுல எவ்வளவு யோசனை போட்டா ஒரு உதாரணம் நான் சொல்றேன் சென்னையில பசுமை பூங்காக்கள் அமையுங்க கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்கு அதுல அறுபத்தஞ்சு ஏக்கர் நம்ம எல்லா திரட்டினா அறுபத்தஞ்சு ஏக்கர் கிடைக்கும் அறுபத்தஞ்சு ஏக்கர்லயும் வந்து பசுமை பூங்கா கிரீன் பார்க் தொடங்குங்க நான் போராட்டம் பண்ண கையெழுத்து ஏக்கம் பண்ண ஆர்ப்பாட்டம் பண்ண கடிதம் எழுதுன எல்லாருக்கும் பண்ணிருக்கிறேன் நானு என்ன பிரச்சனை உங்களுக்கு அங்க ஏதோ ஒரு மால் கொண்டு வரணும் யார் மால் கேக்குறா மால் வாப கட்டுறவன் அவன் இடத்த வாங்கி கட்டிட்டு போறது அவன் பெரிய கோடி சுரணா இருக்கிறான் அவன் அந்த பணத்தை வச்சிட்டு கட்டிட்டு போங்க அரசியாக பூங்காக்களே இல்லையே சென்னையில பெரிய பூங்கா வந்து பதினஞ்சு ஏக்கர்ல இருக்கு டெல்லியில பெரிய பூங்கா எட்நூறு ஏக்கர்ல கட்டுறாங்க இருநூத்தி ஐம்பது ஏக்கர்ல மேஹர் பூங்கா லோதி பூங்கா இருக்குது பெங்களூர்ல சிம்ஸ் பார்க் கப்பன் பார்க் இருக்கு ஹைட் பார்க் லண்டன்ல நியூயார்க்ல வந்து சென்ட்ரல் பார்க் எல்லாம் பெரிய பெரிய நகரங்கள் பெரிய பூங்காக்கள் ஒண்ணுமே இல்ல பல வகையான பூங்காக்கள் சென்னையில மக்கள் போறதுக்கு தங்குறதுக்கு நடக்கிறதுக்கு பயிற்சி உடல் பயிற்சி எல்லாம் எதுவுமே இல்ல கிரீன் ஸ்பேஸ் இல்லையே நீங்க சென்னையில ஆரம்பிங்க அது உங்களால பண்ண முடியல நீங்க அடுத்த பத்து ஆண்டுகள்ல முப்பத்தி மூணு விழுக்க என்ன நீங்க பண்ணீங்கன்னு சொல்லுங்க இல்ல என்ன கூப்பிடுங்க அழைங்க நான் சொல்றேன் என்ன நான் செய்யணும் சொல்லுங்க ஆலோசனை கேளுங்க அதாவது நம்ம வரி பணத்துல நம்ம வரி பணத்துல திமுக அரசு வந்து அந்த அட்வைசர்ஸ் நியமனம் பண்ணிருக்காங்க கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க ஏன்னா நம்ம வரி பணத்துல சும்மா அவங்க அட்வைஸ் எல்லாம் இல்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க அவ்வளவுதான் அவங்களுக்கு ஆள் அவங்க கட்சிக்காரங்க அவங்களுக்கு ஆள் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம் அவங்க இதெல்லாம் எங்க போறது என்ன எவ்வளவோ இருக்கு செய்ய வேண்டியது எவ்வளவு இருக்கு ஆனா நாங்க நிறைவேற்ற

தவறான ஒரு செயல் யாராவது கூடாது மருத்துவர்கள் அரசு மருத்துவர்களாக இருந்தாலும் சரி தனியார் மருத்துவர்கள் அவங்களுக்கு கடவுளுக்கு நிகரானவர்கள் அவங்களுடைய கட்டமைப்பே வந்து மக்கள் காப்பாத்திருந்து மக்களை வந்து அதோ மிகப்பெரிய ஒரு சேவைகள் அதுல வந்து யாரும் வேணுமே வந்து இவ்வளவு சிகிச்சை கொடுக்காமையோ அப்படி இல்லாம இருக்கிறது ரொம்ப ஸ்லைட் நெக்லிஜென்ஸ் எங்கேயாவது அங்கே இருக்கும் அவ்வளவுதான் ஆனாலும் வந்து நிச்சயமா ஒரு நோயாளி வந்தா அவர் முழுமையான எப்படியாவது காப்பாற்றணும்னு இடத்துல தான் எல்லா மருத்துவர்களும் இருக்கிறாங்க நிச்சயமா அதுல குறை சொல்றதுக்கு எல்லாம் அர்த்தமே கிடையாது அது வந்து அவங்க சொல்லுவாங்க அங்க இறந்த அவங்களுடைய உறவினர்கள் அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும் வழி இருக்கும் நிச்சயமா அந்த வழியும் நியாயமான வழி தான் ஏன்னா ஒரு இறந்துட்டாங்கன்னு ஒரு வழி இருக்கும் அந்த வழியில ஏதாவது சொல்லுவாங்க பேசுவாங்க எல்லாம் இருக்கு அதுல வந்து அதுல ஆய்வு பண்ணி என்கொயரி பண்ணி